இந்த பவன் கல்யாண பயங்கரமா கூப்பிட்டாங்க. அப்படியே பெரிய ஒரு பிப்பாலக்கடி பேல்வான் மாதிரி அப்படியே வந்தா அப்படி இப்படியே பெரிய ரீல் எல்லாம் போட்டாங்க. ஏதோ மதுரையில ஒரு முருகன் பக்தர் மாநாடுக்கு, இந்த ஹிந்து மக்கள் கட்சி நடத்துற முருகன் மாநாடுக்கு அந்த மூட நம்பிக்கையும் நிறைய பரப்பி விட்டாங்க அந்த மாநாட்டில். அந்த மாநாட்டில் இவர் பெரிய இவர் மாதிரி வந்துட்டு அப்படி இப்படி மிரட்டிட்டு போனாரு. ஹிந்துக்கள் அப்படி, ஹிந்துக்கள் இப்படி, ஹிந்துக்கள் எங்க சீண்டாத பீண்டாத பீண்டாதன்ட்டு. அதே பவன் கல்யாணம் உன் ஸ்டேட்ல என்ன நடக்குது கொஞ்சம் கவுனி தம்பி, பாரு கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஒரு ஹிந்து பொண்ணு உமா, திருவண்ணாமலையிலிருந்து, பாவம் பிரெக்னென்ட்டு, 5 மாசம் பிரெக்னெண்டா இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் வந்துருச்சு. எங்கேயுமே வந்து செக்ஸ் டிட்டர்மைன் பண்றது இல்லை, ஆனா பெண்ணாலாம் சொல்றது இல்லை, பெரிய குற்றம். நிறைய நடவடிக்கை எடுத்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. அப்ப கூட நடக்குதுன்னு நினைக்கிறேன், அது நம்ம எச்சரிக்கையா இருப்போம். ஆனா இவங்க திருவண்ணாமலைக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, நேரா திருப்பதி போயிட்டாங்க. பவன் கல்யாண் கவுனி உனக்கு தான் இது, என்ன அக்கிரமம் பண்ற திருப்பதியில போய் டிராமா போட்டல, பீஃப், ஐயோ அந்த பீஃப் கலந்துருச்சு, போய் கூட்டின பெருக்குன அப்படி திருப்பதி கோயில்ல. இத பண்ணியா முதல்ல பெண்களை கர்ப்பத்திலேயே கொலை பண்ணிட்டு இருக்காங்க, ஹிந்துக்கள் கொலை பண்றாங்க, ஹிந்து குழந்தைங்களை கொலை பண்ணிட்டு இருக்காங்க. நீ சென்டரா இருக்க, இங்க தமிழ்நாடுல நாங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம், அங்க போய் செக்ஸ் டிட்டர்மினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க செக்ஸ் டிட்டர்மைன் பண்ணி சொல்லிட்டு பொண்ணு சொல்லிட்டாங்க. இங்க திருவண்ணாமலை வந்து அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணி அவங்க வீட்டுக்காரங்க அடிச்சு நொறுக்கி அந்த பொண்ணு போய் அவங்க ஃபர்ஸ்ட் பொண்ணோட போய் தற்கொலை பண்ணிடுச்சு. இதுல கூத்து என்னன்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸோட கொடுமையான கூத்து, இன்னும் டிஸ்டர்பிங் ஈவெண்ட். அந்த பிரெக்னன்சி செக் பண்ணாங்கல்ல, உள்ள பொண்ணுன்னு சொன்னாங்கல்ல, அது பையனை மாறிட்டானோ, இது டிஸ்டர்பிங் ஈவெண்டா? என் பொண்ணா இருந்தா டிஸ்டர்பிங் ஈவெண்ட் இல்லையா? அதுல வேற ஒரு நிருபர் போய் போலீஸ்ல கேட்டிருக்காரு, சார் அது பொண்ணு இல்ல பையன், இப்ப செக்ஷன் எதுவும் மாத்துவீங்களா? ஏண்டா பொண்ணுக்கு தனி செக்ஷன் பையனுக்கு தனி செக்ஷன்ல இல்லடா. ஏய் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ், மார்வாடி நடத்துற நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ், அறிவு இருக்கா கொஞ்சமாச்சு? இப்படியா செய்தி போடுவீங்க? சரி, இது பவன் கல்யாணுக்கு திருத்து ஸ்டேட்டை ஃபர்ஸ்ட், அப்புறம் போய் இந்துக்கள் அது இதுன்னு மாட்டிட்டு இருப்பேன். அட.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.